சரி சொல்லு அந்த சந்திரமணியை இங்க இருந்து திருடிட்டு போன அந்த திருட எங்க இப்போ என்ன பண்ண போற ராமா எதையாவது செஞ்சுதானே ஆகணும் ஆனா இப்ப நான் செய்ய போறத இது வரைக்கும் யாரும் செஞ்சிருக்கவும் மாட்டாங்க கேள்வியும் பட்டிருக்க மாட்டாங்க இப்ப நான் செய்ய போற காரியத்துல வெற்றி கிடைக்குமா கிடைக்காதானே தெரியாது ஆனா இப்போ இதை விட்டா எனக்கு வேற எந்த வழியும் இல்ல அந்த அம்மன் தான் நம்மளை காப்பாத்தணும் உன்னையே நம்பியிருக்கேன் தாயே மகாராஜா ஒரு சின்ன வேண்டுகோள் நம்மளோட விருந்தாளிங்கள வந்திருக்கிற அஞ்சு பாடகர்களையும் இந்த அரசவேல ஒண்ணா நிக்க வச்சு அவங்க கிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்படுற மகாராஜா விருந்தாளிகள் எல்லாரையும் இங்க கூட்டிட்டு நான் கேட்க போற கேள்விக்கு எல்லாரும் நேர்மையா பதில் சொல்லணும் அந்த சந்திரமணியை திருடினது நீங்க தானா ஸ்ரீராமச்சந்திரனோட பக்தனுக்கு இப்படி ஒரு நிலையா களி முத்தி போச்சு பெரியவங்க சும்மாவா சொன்னாங்க இங்க முன்னாடியும் ஒரு குரங்கு வந்து அதை எடுத்துட்டு போனதான் பிரபு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தி வாழ்க ஐயோ மாதவா கேசவா நானா சத்தியமா நான் ஒரு ஏழையா இருக்கலாம் ஆனா திருடம் கிடையாது முறிஞ்சுடா பாவ தெரியுங்க நான் திருடி ஆ அநியாயம் நடக்குது மகாராஜா இதை என்னால பொறுத்துக்கவே முடியாது நான் உன்ன அதை திருடில எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு பேரழகி அடுத்து கேளு ஆஹ் என்ன

நம்ம விருந்தாளிகள் இந்த மாதிரி கேவலமான செயலை செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கும் தோணல ஒருவேளை செஞ்சிருப்பாங்களோன்னு கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்தாலும் யார் தானாவே முன் வந்து நான் தான் திருடுனு ஒத்துக்க போறாங்க ஒத்துப்பாங்க மகாராஜா ஒத்துக்க தான் போறாங்க இப்பவே இந்த அரச வேலை எல்லாரும் முன்னாடியும் அவங்களுக்கு இதுல விருப்பம் இல்லைன்னாலும் ஒத்துப்பாங்க சரி நான் இங்க யாரையும் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன் ஆனா தயவு செஞ்சு நீங்க எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்க இந்த பைகளை அரசவையில் இருக்கிற எல்லார்கிட்டையும் ஒப்படைங்க ஒருத்தருக்கு கூட நீங்க கொடுக்காம விட கூடாது இங்க இருக்கிற ஒவ்வொருத்தர் கையிலையும் இந்த பை ஒவ்வொன்றாவது இருக்கணும் கொடுங்க ஒரு பைய என்கிட்ட கொடுங்க இத நானே ஆரம்பிச்சு வைக்கிறேன் கொடுங்க

நீங்க திருட இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அதுக்கான வாய்ப்பும் கிடையாது அப்படி இருக்கும்போது பண்டிதன் ராமகிருஷ்ணனோட இந்த சின்ன விண்ணப்பத்தை ஏத்துக்கிறதுல என்ன பிரச்சனை அது மட்டும் இல்லாம எனக்கு உங்க மேல எந்த அளவுக்கு மரியாதையும் மதிப்பு இருக்கோ அதே அளவு இங்க இருக்கிற எல்லார் மேலையும் இருக்கு இங்க இருக்கிற ஒருத்தர் கூட மறுப்பு தெரிவிக்காம பைய வாங்கிட்டாங்க அதனால எனக்கு தெரிஞ்சு நீங்களும் அந்த பைய வாங்கிதான் ஆகணும் மகாராஜா குருதேவா நாம வேணா ஒண்ணு பண்ணலாம் ஒரு பையம் குடு என்னோட மகாராணிகளுக்கும் ஒவ்வொரு பைய கொண்டா சரி சொல்லு பண்டிதனை ராமகிருஷ்ணா இந்த பைய வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது பெருசா ஒண்ணும் இல்ல மகாராஜா நான் சொல்றதை எல்லாரும் ஒரு நிமிஷம் கவனமா கேளுங்க நான் எப்போ இதை திறங்கன்னு சொல்றேன்னு எல்லாரும் ஒரு நிமிஷம் கூட தாமதிக்காம திறக்கணும் அது மட்டும் போதுமா? தாராளமா போதும் மகாராஜா ஆனா அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒருத்தர் அறிமுகப்படுத்த விரும்புறேன் இதுதான் அந்த குரங்கு சந்திரமணியை திருடிட்டு போன குரங்கு இதுதான் இதை உடனடியா கைது பண்ண உத்தரவு போடுங்க அதோட இதுக்கு மரண தண்டனையும் கொடுங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க ஆச்சார்யாரே சந்திரமணியை திருடிட்டு போனது இந்த குரங்கு இல்ல சந்திரமணியை திருடிட்டு போன அந்த குரங்கோட ஒரு காது சிகப்பா இருக்கும் இதோட காதும் சிகப்பா தான் இருக்கு ஆனா இடது காது அப்படின்னா அன்னைக்கு சந்திரமணியை திருடிட்டு போன குரங்கு உடைய வலது காதுதான் சிகப்பா இருக்கும் இது அதே குடும்பத்தை சேர்ந்தது அதோடைய தம்பி அப்புறம் இதை எதுக்காக இங்க கூட்டிட்டு வந்த அந்த திருட்டு குரங்கு எங்க கூடிய சீக்கிரம் வரதான் போகுது உம் சொல்லு சொல்ல சொல்லு உன் அண்ணன் எங்க இருக்கான் அவனுக்கு ஒரு குரலை கூட சீக்கிரம் அவனை வர சொல்லு அவனை சொல்ல சொல்லு சந்திரமணி இப்ப எங்க இருக்கேன்னு சீக்கிரம் நிரூபிச்சாகணும் அது உங்களையே ஏன் உத்து பாத்துக்கிட்டு இருக்க ஒருவேளை எங்கிட்டயே சொல்லாம திருடிட்டீங்களா குருஜி அது பாக்குறது எங்களை கிடையாது அது தான் பாத்துக்கிட்டு இருக்கே அந்த கடவுளோட லீலையை பாத்தீங்களா ஒரு குரங்காலையாவது உங்க முகத்தை உத்து பார்க்க முடியுது உண்மையிலேயே நீங்க ரொம்ப கொடுத்து வச்சவரு பார்த்த பணி அந்த என சந்தோஷத்தில் குதிச்சு கேட்டு ரெண்டு பேரோட முகமும் அற்புதமா என்ன யோசிக்கிறோம் அண்ணனை உண்மையான திருட யாருன்னு வை சீக்கிரமா எல்லாரும் அவங்க உங்களோட பைய திறந்து வைங்க பயிற்சி கொடுத்தவங்க கையில மட்டும்தான் அது மிளகாய வாங்கும்னு எனக்கு தெரியும் மகாராஜா அதுக்காக தான் இப்படி ஒரு திட்டத்தையே நான் யோசிச்சேன் இவர் தான் அந்த உண்மையான குற்றவாளி மகாராஜா உண்மையான குற்றவாளி இவர் தான் அந்த சந்திரமணியை திருடுறதுக்காக ரொம்ப நேர்த்தியா திட்டம் போட்டு நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்காரு இந்த மாதிரி விசித்திரமான வித்தியாசமான வினோதமான ஒரு திருட்ட நாம யாரும் கேள்வி கூட மாட்டோம் மகாராஜா ஒரு பயிற்சி பெற்ற ரகசியமா வாங்கி வச்சு சந்திரமணிய திருடிட்டு எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி நமக்கு மத்தியில நடமாடி இருக்காரு மகாராஜா இவர் போட்ட திட்டத்தினாலதான் அன்னைக்கு அரண்மனைக்கும் தாமதமா வந்தாரு ஏனா அந்த நேரத்துல சந்திரதாசன்ங்கிற குரங்குக்கு பயிற்சி கொடுக்கிற நபர்கிட்ட குரங்க வில கொடுத்து வாங்கியிருக்காரு அப்புறம் அது என்ன செய்யணுங்கிறத அதுக்கு பயிற்சி கொடுத்திருக்காரு மகாராஜா திருட்டு நடந்த அன்னைக்கு நான் ரூபாதேவிய சந்திச்சேன் நீங்க எதுக்காக அன்னைக்கு பாட்ட உரத்த குரல்ல பாடினீங்கன்னு நான் அவங்க கிட்ட கேட்டேன் அப்பா அவங்க சொன்ன பதில் தான் இவர் எனக்கு முதல் சந்தேகம் வரதுக்கு இருந்துச்சு என்னுடைய முழுமையான பாட்டு திறமையை வெளிப்படுத்த சொல்லி சோமநாதன் அவர்கள் தான் ஊக்கப்படுத்தினாரு அது மட்டும் இல்லாம அவரு ரொம்ப அழுத்தமா நான் உறக்க பாடனா ரொம்ப அருமையா இருக்கும்னு சொன்னாரு ஒருவேளை அவர் சொன்ன மாதிரி நான் போட்டியில பாடுனா வெற்றி நிச்சயமா எனக்கு தானே சொன்னாரு இந்த சோம்நாத்துக்கு அந்த சந்திரமணி பைரோ பிரம்ம கமலம் புஷ்பத்துக்குள்ள மறைஞ்சிருக்குங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கு அதை மலர வைக்க முடியாது நல்ல இசை சுரத்தாலதான் மலர வைக்க முடியும்னு தெரியும் இவரு இன்னொரு விஷயத்தையும் கணக்கு பண்ணிருக்காரு இந்த போட்டிக்கு வந்த மற்ற எல்லா கலைஞர்களையும் விட இந்த ரூபாதேவிக்கு மட்டும்தான் அதீத திறமை இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு இவங்களால மட்டும்தான் பிரம்ம கமலத்தை மலர வைக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு அதனாலதான் நம்ம எல்லாருக்கும் முன்னாடி ரூபாதேவிய தேர்ந்தெடுத்து வச்சிருக்காரு இவங்க கிட்ட பாட்ட உரக்க குரல்ல பாடுங்கன்னு சொன்னது மட்டும் இல்லாம பாடல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அரண்மனையில வெளிச்சத்தை குறைக்கவும் சொல்லி இருக்காரு மகாராஜா ஆமா மகாராஜா உரத்த குரல்ல பாட சொன்னது பிரம்ம கமலத்தை மலர வைக்கிறதுக்காக அப்புறம் வெளிச்சத்தை குறைய வைக்க சொன்னது இவர் பயிற்சி கொடுத்த அந்த குரங்குக்கு சந்திரமணியை திருட இதுதான் சரியான அவகாசம்னு சொல்றதுக்காக அந்த குரங்குக்கும் இது நல்லா தெரிஞ்சிருக்கு அதனாலதான் வெளிச்சம் குறைஞ்சதும் சாமர்த்தியமா இந்த அரசவைக்குள்ள நுழைஞ்சது ரூபாதேவி பாடல பாடி முடிச்சதுக்கு அப்புறம் சந்திரமணியை எடுத்துட்டு இங்கிருந்து ஓடி போயிடுச்சு முதல்லயே எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்துச்சு மகாராஜா ஆனால் அப்போ என்கிட்ட சரியான ஆதாரம் இல்லை இவரு தப்பிக்க முடியாத அளவுக்கு வலுவான ஆதாரம் தேவைப்பட்டுச்சு ஏன்னா இவருதான் நம்மளுடைய மரியாதைக்குரிய விருந்தாளியாச்சே இவருடைய பேருக்கும் புகழுக்கும் மங்கம் வந்துடக்கூடாது அதனாலதான் இவர் பயிற்சி கொடுத்த திறமையான குரங்க தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்தேன் இல்லைன்னா இவர் உண்மையான முகத்தை எப்படி காட்டுறது சந்திரமணியை திருடினதுக்காக மகாராஜா உங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போறாருன்னு தெரியல ஆனா நீங்க ஏழைன்னு சொல்லிக்கிட்டு மத்த ஏழைகளுக்காக பாடம் வந்திருக்கேன்னு சொல்லி நீங்க போட்ட நாடகம் இருக்கு பாத்தீங்களா அதைத்தான் என்னால சகிச்சுக்கவே முடியல எனக்கு மட்டும் இப்ப அதிகாரம் இருந்திருந்தா இந்த நிமிஷமே உங்களுக்கு நூறு சவுக்கடி கொடுப்பேன் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு மன்னிப்போ கருணையோ காட்டக்கூடாது நீங்க செஞ்ச இந்த துரோகத்துக்கு நூறு சதவிகிதம் உங்களுக்கு தண்டனை கிடைச்சே ஆகணும் பண்ணிச்சிடுங்க பண்டிதரை பண்டிச்சிடுங்க மகாராஜா நான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன் பண்டிதர் ராமகிருஷ்ணர் சொல்றது சரிதான் மகாராஜா நான் அந்த சந்திரமணி வைரத்தை திருடுறதுக்காக இந்த குரங்க பயன்படுத்துனேன்னு நான் உண்மையை ஒத்துக்கிறேன் இதுதான் சரியான சந்தர்ப்பம் அந்த சந்திரமணி அபகரிச்சு இந்த உலகத்துலயே மிக பெரிய பணக்காரனா நான் மாறணும் இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த வேலையை நான் தான் செஞ்சேன்னு கண்டுபிடிக்க முடியாது முடியாது அந்த பண்டித அந்த சந்திரமணி காணாம போச்சோ அன்னைக்கு ராத்திரியே அந்த குரங்கு வந்து சந்திரமணியை என்கிட்ட கொடுத்துடுச்சு மன்னிச்சிருங்க மகாராஜா மன்னிச்சிருங்க இப்ப அந்த சந்திரமணி எங்க இருக்கு சோம்நாத் மகாராஜா அது என்னுடைய அறையில பத்திரமா இருக்கு உடனடியா இவனை இங்க இருந்து எழுத்துட்டு போங்க இவன் கிட்ட இருந்து அந்த சந்திரமணியை பறிமுதல் பண்ணுங்க ஆயுள் முழுக்க இவன் காவல்ல இருக்கணும் எழுத்துட்டு போங்க

நீ இந்த சந்திரமணியை மட்டும் பாதுகாக்கல எங்க வம்சத்தோட கௌரவத்தையும் பாதுகாத்து என்னுடைய வேண்டுதலையும் நீ பாதுகாத்திருக்க வேணாலும் ஆனா இன்னைக்கு நீ எனக்காக செஞ்ச காரியத்துக்கு நான் எந்த பரிசு கொடுத்தாலும் அதுக்கு ஈடு இணையாகாது அதனால நான் இன்னைக்கு உனக்கு ஒரு மிகப்பெரிய பாகியம் கிடைக்கிற மாதிரி செய்ய போறேன் பகவான் ஸ்ரீ கணேசரோட பாதங்கள்ல அந்த சந்திரமணிய நாயில் நீதா சமர்ப்பிக்க போற அந்த அதிகாரத்தை நான் உனக்கு வழங்குறேன் பண்டிதனி ராமகிருஷ்ணா विनायकं ऋणं शिर्सा देवम् श्री गणेशाय गौरी ओम् नमः शिवाय ओम् नमः शिवाय अम्मा அம்மா என்ன நடக்குதிங்க அம்மாவையும் சாரதாவையும் கூப்பிட்டா காக்கா நமக்கு பதில் சொல்லுது ஏ

பண்ணாதீங்க இல்லனா என்னோட மாமனார் பறந்து போயிடுவாரோ எங்க அப்பா இதுக்காக பறந்து போகணும் காக்கா பறந்து போகணும்னு தெளிவா சொல்லு எங்க அப்பா தான் என்னைக்கோ பறந்து போயிட்டாரு அவர் எதுக்கு இப்ப கூப்பிடுறீங்க கெட்டியா பேசிட்டு இருக்கலாமா உடனே அப்பா கிட்ட ஆசீர்வாத வாங்கிக்க அடே முட்டாள் இவ்ளோ பலகாரத்தையும் இவ்ளோ இனிப்பையும் ஒரே இடத்துல வச்சா ஒரு காக்கா இல்ல ஊர்ல இருக்கிற ஓராயிரம் காக்கா இங்க தான் வரும் அதுல ஏதாவது தான் எங்க அப்பாவா இருந்துச்சுனா நீங்க என்ன பண்ணுவீங்க இவ்வளவு பலகாரத்தையும் இனிப்பையும் தப்பான காக்காவுக்கு படைச்ச மாதிரி எல்லாம் அர்த்தமாயிடும் மன்னிச்சிருங்க சாமி என்ன புரியாது உங்களோட ஆசிர்வாத தலைதான் இவனோட தலையழுத்தே மாறிடுச்சு அரசவையில இவனுக்கு பெரிய பதவி கிடைச்சிருக்கு மஹாராஜா இவன அவ்வளவு நம்புறாங்க இப்போ இவன் இந்த நிலைமையில இருக்கானா அதுக்கு உங்களோட ஆசிர்வாதம் மட்டும்தான் காரணம்

பொய் குடுக்குற பிரசாதம்மா வா기고 வா기고 எடுத்துக்கோ ஒரு வ�ையில இது நல்ல சாகனம்னு சொல்லுவாங்க இன்னைக்கு என்ன நல்லது காத்து இருக்குன்னு தான் பாத்துருவோமே